ஒரு மொழியை கற்றுக்கறணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிற வேண்டியது அதோடைய அடிப்படையே இல்லை, அதோட ஃபண்டமெண்டலாக கிடையாது. அது எதை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, புது மொழியை பேசும் பொழுது தப்பாக பேசுகிறது தப்பு இல்லை, தப்பாக பேசுகிறது இயற்கை தான். தப்பாக பேசுவதன் மூலமாக தான் சரி பண்ண முடியும். பிறந்த குழந்த நடக்கும் பொழுது பல தடவை தவறி விழுகுது.
ஆ சரிங்க.
தவறி விழுந்தால் தான் சரியாக நடக்க முடியும்னு அதுக்கு இயற்கை கற்றுக் கொடுத்துருக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆ ஓகே, ஓகேங்க மிஸ்டர்.
அந்த இயற்கை உண்மை என்னது, அதை வந்து எல்லா விஷயத்துக்குமே அப்ளை பண்ணணும்.
ஆ ஓகே, ஓகே.
ஒரு மொழியை கற்றுக்கிறோம்னாலும் சரி, ஒரு தொழிலை கற்றுக்கிறோம்னாலும் சரி, தப்பாக செய்கிறது மூலமாக தான் சரியான இடத்துக்கு போக முடியும். அதனால் உங்களுடைய குற்ற உணர்வை ஒதுக்கி வச்சுட்டு, சங்கடங்களை ஒதுக்கி வச்சுட்டு, வெட்டி கௌரவத்தை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு மொழியை முதல்ல தப்பாவது பேச பழகுங்க. தப்பாகவே பேசுங்க, அது தப்பே இல்லை. கொஞ்ச நாளில் உங்களுக்கு அது பழக்கமாக மாறும். அந்த பழக்கத்தை சரி பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. அதை கவனத்தில் வச்சு செய்யும் பொழுது அந்த மொழியில் ஒரு புலமை பெற்றவராக மிக சில மாதங்களிலே உங்களால் மாற முடியும். பெரிய விஷயம்னா ஒன்றும் கிடையாது. மனித மூளையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறாங்க, 125 மொழியை ஒரே நேரம் கற்றுக்க கூட முடிகிற அளவுக்கு அதனுடைய வல்லமை படைத்ததான்.
ஆ ஓகேங்க மிஸ்டர்.
நீங்கள் கற்றுக்கிற போகிறது புதுசாக கற்றுக்கிட்டா 2-3 மொழியை கற்றுக்குறீங்களா அதிகபட்சம்? அப்போனா பார்த்துக்கோங்க எவ்வளோ சின்ன விஷயம்னு. அந்த சின்ன விஷயத்த வெறும் ஆசை காரணமாக, தயக்கம் காரணமாக,
இப்போ உங்களுக்கு பின்னாடி வந்துருவாங்க மிஸ்டர். உங்கள் பின்னாடி அவங்க 3 பேர் மட்டும் தான் தெரிவாங்க. உங்க ஆ
எதிர்பார்ப்பு காரணமாக 5 வருஷமாக 10 வருஷமாக 20 வருஷமாக இன்னும் அந்த மொழியில் புலமை பெறாமே இருக்கீங்க. அதனால் கற்றுக்கிட்டு, எதை கற்றுக்கிட்டு, தப்பு பண்ண கற்றுக்கிட்டு சரியான பாதையில் பயணிக்க உங்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றேன்.
1.75 நிமிஷம் மிஸ்டர். ஆ சரிங்க சார். அப்படியே ரிட்டர்ன் வந்துடவா? சுற்றி வந்துடும்.
பதிவு ஆடியோ பதிவு பண்ணுறேன். இந்த ஆடியோ பதிவு பண்ணுறதுனால நான் சரியாக பேசிட்டேன்னு நான் நினைக்கிறது இல்லை. தப்பாக மட்டும்தான் பேசுகிறேன்னு நான் சொல்ல வரல. அதில் எழுத்து பிழை இருக்கலாம்,
ஆ ஓகே.
பேசுவதில் குரலில் பிழை இருக்கலாம். ஆனால் அந்த பிழை மூலமாக தான் என்னை நான் திருத்திக்கிட்டே இருக்கேன். அந்த தவறுகள் மூலமாக தான் என்னை நான் சரியான பாதையில் அமைச்சு கொண்டு போயிட்டுருக்கேன். இந்த மாற்றம் பல பேருக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்குது கான்மீகம் என்பது மூலமாக. அந்த கான்மீகம் என்பதே நான் செய்த தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள், நான் செய்த பிழைகளிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள் தான். என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று எவரையும் சொல்ல மாட்டேன். அவர்கள் ஏமாற நான் வாய்ப்பு கொடுத்தது என்னுடைய தவறு என்று நான் உணர்ந்து கொண்டுள்ளேன். காலில் முள் குத்தியுள்ளது என்று சொல்வது எவ்வளோ பெரிய தவறோ, எவ்வளோ பெரிய குற்றமோ, எவ்வளோ பெரிய அறியாமையோ, அதே போல்தான் முள்ளில் நான் கால் வைத்து விட்டேன் என்ற சுய தவறை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உங்களுக்கு கான்மீகம் மூலமாக கிடைக்கும்.
ஆ லைட்டாக சேவல் நல்லா தெரியுங்க சார்.
அந்த பக்குவம் உங்களை பதவியில் அமர்த்தும்.
கோழி சரியாக தெரில.